வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஏழரை மேலே மேலே ஆகிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டேன். இன்னும் நான் பாரிஸ் போயிட்டு வந்தேன், அந்த டயர்டில் தூங்கிட்டேன். சூரியன் இன்னைக்கு ஒரு நேரம் யார்கிட்ட பேச மாட்டான், உங்ககிட்ட பேச மாட்டான். சூரியன் கொஞ்ச நேரத்துக்கு அந்த பொம்மையை தான் முத்தம் கொடுத்துட்டு இருப்பான். இங்கே வந்து பர்த்டேக்கு வந்த பொம்மை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, லேட்டாக டெலிவரி ஆயிருக்கு. அனுன்ற சிஸ்டர் இந்த பொம்மையை கொடுத்துருக்காங்க.
அண்ணு
Thank you thank you so மச்மா. அவங்க வந்து பெங்களூர்ல இருக்கிறாங்க.
Thank you.
ம் சூ நல்லா இருக்குங்களா பொம்மை? ரோசி இல்லை, சூரியன் வந்து ரோசி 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 கேட்டுருந்தால அது பதிலாக இன்னொரு ரோசி வந்துச்சு.
ஆ
அந்த ரோசி போனது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னன்னா டெய்லி எந்திரிச்சோன்னா அது க கத்தும். இது கூட நல்லா இருக்கு பாருங்க, ரியலாக இருக்குது, கண்ணு கிண்ணெல்லாம் சூப்பராக. டெய்லி வந்து நான் படிக்கட்டு இறங்குறப்ப கத்த ஆரம்பிச்சிடும். பால் போயிடுறப்போ வெளியே வந்து பால் போகிற ரோட்டில் நிற்கும், மறுபடியும் உள்ளே வந்தால் உள்ளே வந்துடும். பால் ஊற்றும்போது அது போகும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் நம்ம கூட இருந்துச்சு அது. ஏழு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்துச்சு இல்லையா, இந்த ஏரியெல்லாம் திறந்து விட்டாங்களே, அப்போ அதுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. திடீர்னு அது காணாமல் போயிடுச்சு. செத்து போயிடுச்சா, உள்ள இருக்கா, கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு குழந்தை நம்ம கூடயே இருந்துட்டு அந்த குழந்தை திடீர்னு காணாம போனா, நானும் ஒய்ஃபும் எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம், கடைசியில் கிடைக்கல. இருந்தாலும் அந்த பிரிவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது அந்த அனிமல்ஸ் வச்சுருக்கவங்க, பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கவங்க அந்த ஃபீல் இருக்கும். நான் எதுவும் வளர்க்கல, அது தானாக வந்துச்சு. தானாக வந்துச்சுன்னா ஒரு வாட்டி ஒரு வெள்ளத்தில் போய் அதை நான் தூக்கின்னு வந்தேன், குட்டியாக தூக்கின்னு வந்து நம்ம வீட்டாண்ட விட்டு ஒரு பால் ஊற்றினேன், அவ்வளோதாங்க. கரெக்டாக காலைனா மியாவுன்னு கத்தும், சாயங்காலம் பாவமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரோஸ் இங்கே வந்து கத்துல, உங்க இங்கே வந்து உட்காந்து எப்படி கத்துறது உன்னை பார்த்து?
ஹாய் மியாவ்.
இவன் மியாவுனா அது மியாவும், அது நீ வந்து அது எப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி மியாவும் சொல்லிட்டு இருப்பீங்க.
ம்
அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் எதுவும் கடந்து போங்க சொல்லிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. இப்போ இந்த எதுக்கு ஞாபகம், இந்த பொம்மையை பார்த்தோன்னா ஞாபகம் வருது. நல்லா இருக்கா இது? இந்தா முத்தம் கொடுத்துரு.
ம்
சூரிய ரொம்ப பிடிக்கும். Right, okay. எல்லாம் நல்லா இருக்குன்னு கேட்டியா எல்லாருமே?
நாளைக்கு ஒன்று.
ஆரம்பிச்சிட்டாயா? போயா பயன்ட்டாங்க. போய் நல்லா இருக்குன்னு கேட்டியா?
ஆ
சரி, நான் கடை போயிட்டு வந்துட்டேன்.
ம் கடை தேவ்.
நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன். நாளைக்கு நான் பாண்டிச்சேரி போகிறேன். நாளைக்கு காலையில் தம்பி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி சேவ் பண்ணிட்டு பாண்டிச்சேரி போயிட்டு நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வேன் கிளம்புது கோயம்பேடுலேருந்து. கோயம்பேடு ஆப்போசிட்டில் வேனில் போகிறோம் எல்லாருமே. எங்களுடைய பேனர் நானும் வடிவேல் சேகர் சேர்ந்து பண்ணுறோம். புதிய பறவை பேனர். பாண்டிச்சேரியில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணி முடியும்னு நினைக்கிறேன். பத்து மணி பன்னெண்டு மணி முடியும். முடிச்சுட்டு காலையில் விடிகாலம் நாங்கள் வந்துடும் நாளைக்கு. ஓகே, பாய் சொல்லு. சொல்லி பாய், நாளைக்கு பார்க்கலாம் சொல்லு.
பாய். நாளை பார்க்கலாம்.
நான் கடைக்கு போயிட்டு வந்து தோ மாவு இருக்கான்னு பார்க்குறேன்னா, இல்லை மாவு இருந்துச்சுன்னா தோசை சுட்டு தந்துடுறேன்.
ஆ
Bye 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 bye.
Bye bye.